ஹாய் எவ்ரிவன், enkal சேனலில் இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் புதிய வீடியோக்களை பார்வையிட வேண்டும் என்றால் கீழே சிவப்பு நிறத்தில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்கள். இன்று நாங்கள் தரம் 3க்கான எண்களை கழித்தல் என்ற பாடத்தை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். உங்களுக்கு இவ்வாறான பயிற்சிகள் தரப்பட்டால் எவ்வாறு செய்வது என்பதை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். முதலில் என்ன செய்ய வேண்டும்? இங்கு 3 எண்கள் தரப்பட்டிருக்கிறது. 85, 30, 20. இந்த 3 எண்களை வைத்து எப்படி நாங்கள் விடை காண்பது என்பதை பார்ப்போம். முதலில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த இரு எண்களை எடுக்க வேண்டும். இந்த 85ஐயும் 30ஐயும் நாங்கள் எடுக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்வோம் என்றால் 85இல் இறுதி இலக்கம் 5, இந்த 30இல் இறுதி இலக்கம் 0. நாங்கள் 5இல் இருந்து 0ஐ கழிக்க வேண்டும். 5இலிருந்து 0ஐ கழித்தால் என்ன விடை வரும்? உங்களுக்கு 5இலிருந்து 0ஐ கழித்தால் 5 வரும் என்று உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் நேராக எழுதலாம். இல்லாது போனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 5 குச்சிகளை வரையுங்கள். அதிலே பூஜ்ஜியத்தை நாங்கள் கழிக்க வேண்டும். பூஜ்ஜியம் என்றால் ஒன்றும் இல்லை கழிக்கிறதுக்கு. ஆகவே நாங்கள் 5இலிருந்து 0ஐ கழித்தால் என்ன வரும்? 5இலிருந்து 0ஐ கழித்தால் என்ன வரும்? 5. நாங்கள் இங்கே இறுதி இலக்கம் தான் நாங்கள் கழிக்கிறோம். ஆகவே இங்கே நாங்கள் இறுதி இலக்கம் 5 என்று எழுத வேண்டும். அதன் பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த 8இலிருந்து 3ஐ கழிக்க வேண்டும். 8இலிருந்து 3ஐ கழித்தால் 5 வரும். இல்லாது போனால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? 8 குச்சிகளை வரையுங்கள். 5, 6, 7, 8. அதிலிருந்து 3 குச்சிகளை அகற்றுங்கள். 1, 2, 3 அகற்றிவிட்டோம். மிகுதியாக எத்தனை குச்சிகள் உள்ளது? 1, 2, 3, 4, 5. 8இலிருந்து 3 கழித்தால் எவ்வளவு வரும்? 5 வரும். நாங்கள் இங்கே 5 என்று எழுதுவோம். அதன் பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த இரு இலக்கத்தை எடுக்க வேண்டும். இந்த 30ஐயும் இந்த 20ஐயும் எடுக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்வோம்? இந்த பூஜ்ஜியத்திலிருந்து இந்த பூஜ்ஜியத்தை கழிப்போம். பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் 0 வரும். இங்கே இறுதி இலக்கமாக நாங்கள் பூஜ்ஜியத்தை எழுத வேண்டும். அதன் பிறகு இந்த 3இலிருந்து 2ஐ கழிக்க வேண்டும். 30இல் முதலாவது இலக்கம் 3, 20இல் முதலாவது இலக்கம் 2, 3இலிருந்து 2ஐ கழித்தால் 1 வரும். இல்லாது போனால் நீங்கள் 3 குச்சிகளை வரையுங்கள், அதிலிருந்து 2ஐ அகற்றுங்கள். மிகுதியாக எத்தனை குச்சி இருக்கிறது? ஒரு குச்சி இருக்கிறது. ஆகவே 3இலிருந்து 2ஐ கழித்தால் 1. இப்பொழுது நாங்கள் எழுதிவிட்டோம். அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? இங்கே 2 85இலிருந்து 30ஐ கழித்தால் 55 வந்தது. 30இலிருந்து 20ஐ கழித்தால் 10 வந்தது. அதன் பிறகு இந்த 55இலிருந்து 10ஐ கழிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டுமென்றால் இங்கே இறுதி இலக்கம் 5, இங்கே இறுதி இலக்கம் 0. 5இலிருந்து 0ஐ கழித்தால் என்ன வரும்? இங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், 5இலிருந்து 0ஐ கழித்தால் 5 வரும். அதன் பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இங்கு முதலாவது இலக்கம் 5, இங்கு முதலாவது இலக்கம் 1. 5இலிருந்து 1ஐ கழிப்போம். இங்கு நாங்கள் 5 குச்சிகளை வரைவோம். வரைந்து விட்டோம். இப்பொழுது அதிலிருந்து 1ஐ கழிக்க வேண்டும். 1ஐ அகற்றிவிட்டோம். மிகுதியாக எத்தனை குச்சிகள் இருக்கிறது? 1, 2, 3, 4. இங்கே நாங்கள் 4 என்று எழுதினால் சரி. இதற்குரிய விடை 45 ஆகும். அடுத்து ஒரு பயிற்சியை பார்ப்போம். இங்கு பாருங்கள், 3 இலக்கம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. 3 இலக்க என்ன என்ன இலக்கங்கள் இங்கு தரப்பட்டிருக்கிறது? 96, 43, 10. முதலாவது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? 96இலிருந்து 43ஐ கழிக்க வேண்டும். 96இல் இறுதி இலக்கம் 6, 43இல் இறுதி இலக்கம் 3. 6இலிருந்து 3ஐ நாங்கள் கழிப்போம். 6 குச்சிகளை வரைவோம். 6 குச்சிகளை வரைந்து விட்டோம். அதிலிருந்து 3ஐ அகற்றுவோம். மிகுதியாக எத்தனை குச்சிகள் இருக்கிறது? 3 குச்சிகள் இருக்கிறது. நாங்கள் இங்கே 3 என்று எழுதுவோம். அதன் பிறகு 9இலிருந்து 4ஐ கழிக்க வேண்டும். 9 குச்சிகளை எழுதுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அதிலிருந்து 4 குச்சிகளை அகற்றுவோம். 4ஐ அகற்றிவிட்டோம். மிகுதியாக எத்தனை உள்ளது? 1, 2, 3, 4, 5. இங்கே 5 என்று எழுதுவோம். அதன் பிறகு 43இலிருந்து 10ஐ கழிக்க வேண்டும். இங்கே 43இல் இறுதி இலக்கம் 3, 10இல் இறுதி இலக்கம் 0. 3இலிருந்து 0ஐ கழித்தால் என்ன வரும்? 3 வரும். அதன் பிறகு 3இலிருந்து 1ஐ கழிப்போம். 1, 2, 3, ஒன்றை கழித்து விட்டோம். மீதியாக எவ்வளவு உள்ளது? 2 உள்ளது. நாங்கள் இங்கே 2 என்று எழுதுவோம். 96இலிருந்து 43ஐ கழித்தால் 53 வரும். 43இலிருந்து 10ஐ கழித்தால் 23 வரும். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும்? இந்த 53இலிருந்து 23ஐ கழிக்க வேண்டும். இங்கு 53இல் இறுதி இலக்கம் 3, 23இல் இறுதி இலக்கம் 3. மூன்றிலிருந்து மூன்றை கழிப்போம். மூன்றிலிருந்து மூன்றை கழித்தால் 0. அதன் பிறகு ஐந்திலிருந்து இரண்டை கழிப்போம். ஐந்திலிருந்து இரண்டை கழித்தால் எவ்வளவு வரும்? எழுதுவோம். 1, 2, 3, 4, 5. அதிலிருந்து இரண்டை கழிப்போம். 1, 2. மிகுதியாக எத்தனை குச்சிகள் உள்ளது? 3 உள்ளது. நாங்கள் இங்கே 3 என்று எழுதினால் சரி. இதுதான் தரப்பட்ட இலக்கங்களுக்குரிய விடை ஆகும்.